வணக்கம் நண்பர்களே. ரோட்டு ஓரத்துல பார்த்தோம்னா சில சமயம் கை கால்கள் இல்லாதவங்க ரொம்ப அழகா ஓவியம் வரைஞ்சிருப்பாங்க. அதை பாக்குற நாம நம்ம கிட்ட இருக்கிற சில்லறை காசை போட்டுட்டு போவோம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பார்த்த ஒரு கவிஞர் அழகா ஒரு கவிதை எழுதியிருந்தார். கவிஞரினுடைய பெயர் கனவு திறவோன். கவிதை இதோ. தன் கால்களை வரைய மறந்துவிட்ட இறைவனை குறைவின்றி சாயங்களின் தீட்டல்களால் சாலையில் கிடத்துகிறான் ஓவியன். கடந்து செல்பவர்கள் கன்னத்தில் போட்டுக்கொண்டு காணிக்கை காசுகளை விட்டு செல்கிறார்கள். சாயங்காலம் காசுகளின் துணையோடு காலூன்றி நடக்கிறான் அவன். அந்த இறைவனின் சிரிப்பில்தான் இவ்வளவு நேரமும் நீங்கள் பார்த்து கொண்டிருந்தீர்கள் கால்களை இழந்த அந்த ஓவியனை. ஆம் நண்பர்களே, இந்த கவிதையை எழுதிய கனவு திறவோனுக்கு வாழ்த்துக்களை கூறி ஒளிப்பதிவில் என்னோடு உதவிய கீர்த்தியுடன் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் செல்வ இலக்கிய ராஜா. நன்றி, வணக்கம்.